எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான் பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா, ஃப்ரீயாக கோர்ஸும் சொல்லி கொடுக்குறாங்க. அது வந்துட்டு நம்ம கற்றுக்கிட்டு ஒரு தொழில் ஆரம்பித்து நம்மளோட சுய தொழிலை நம்மளே பண்ணலாம். அதுக்குண்டான லோனுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வாங்கி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன ஃப்ரீ கோர்ஸ்னு பார்த்தோம்னா, ஃபாஸ்ட் ஃபுட் ப்ரிப்பரேஷன் வந்து கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. இதை நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா, நீங்களே சொந்தமாக வந்து ஒரு தொழில் வந்து அமைக்கலாம். ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான் சொல்லித்தரதுனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் லீட் பேங்க்கு. எந்த மாவட்டம் அப்படிங்கிறதெல்லாம் போக போக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கோர்ஸ் மூலிமா ஆர்செட்டிலேருந்து நமக்கு என்னென்ன பெனிஃபிட் வருதுன்னு பார்த்துக்கலாம். என்னென்ன பயன் பெறலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பயிற்சி பொருட்கள் கொடுத்துறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஃபுட்டு நீங்கள் கொண்டு போக தேவையில்ல, அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் படித்து முடிச்சுட்டு தொழில் அமைக்கிறதுக்குண்டான தொழில் கடன்கள் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை எப்படி வாங்கலாம், ஒரு தொழிலுக்குண்டான கடன் வந்து எப்படி வாங்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்குண்டான லோனுமே அவங்களே வந்து வாங்கி கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க, நீங்கள் பிஸ்னஸ் பண்ண ரெடியாக இருக்கிற மாதிரி இருந்தால். இது வந்து ஃபுட் பிஸ்னஸ்ங்கிறதுனால ஃபுட் ட்ரக் வந்து வச்சு பண்ணலாமா, இல்லை ஒரு ஸ்டால் போடலாமா, போட்டு உங்களோட பிஸ்னஸில் நீங்கள் எப்படி சக்ஸஸ் ஆகிறது அப்படிங்கிறது டீட்டெயில்டாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஃபுட் பிஸ்னஸ் அப்படிங்கிறனால, ஃபாஸ்ட் ஃபுட்டுங்கிறனால அதனுடைய ஒரு சில இமேஜஸ்லாம் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். ஆர்செட்டி லோகோவும் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் லீட் பேங்க்குனால அவங்களோட லோகோவுமே கொடுத்துருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதில் வந்து இன்வால்வ் ஆகிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது, சப்சிடியோட மானியத்தோட. லோனுன்னு பார்த்தோம்னா, நீங்கள் லோன் கரெக்டாக கட்டிட்டீங்கன்னா அந்த மானியம் வந்து உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. வட்டியும் கொடுப்பாங்க ஒரு சில பேங்க்கில் சேர்த்து. எங்கே சொல்லித்தராங்கன்னா mayiladuthurai மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. அங்கே இது ஃப்ரீ கோர்ஸ் எங்கே இருக்குன்னா, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், 80A பட்டமங்கல தெரு, பாலக்கரை, mayiladuthurai. நீங்கள் பாலக்கரை ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே மோஸ்ட்லி வந்து சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் வந்து சொல்லித்தராங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டு பார்த்தோம்னா பானிபூரி, சமோசா இந்த மாதிரியான இதெல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக சொல்லி கொடுப்பாங்க. இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா வந்துட்டு 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ப்ரிப்பரேஷன் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிக்கலாக வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் விசிட்டுமே இருக்கும். நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களோட தொழிலை எப்படி அமைக்கலாங்கிறத நேரில் இண்டஸ்ட்ரிக்கு கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. அதாவது ஒரு ஹோட்டல் இல்லைன்னா சின்ன சின்ன ஃபாஸ்ட் ஃபுட் ட்ரக்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. இதுக்குண்டான கல்வி தகுதி பார்த்தோம்னா நீங்கள் வந்து மினிமம் வந்து 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். நேரில் போகிறப்ப என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொடுக்கணும்னா, ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஆதார் கார்டோட ஜெராக்ஸ், ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ், ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ், உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அவங்களுக்கு முன்னுரிமை இருக்குது. அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ், இதெல்லாம் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹெல்தி வே ஆஃப் ஃபாஸ்ட் ஃபுட்டும் இருக்குது. புட்டு, நம்ம அந்த இடியாப்பம் அந்த மாதிரி அதுவுமே சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த கோர்ஸ் ரிலேட்டட் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பரை சேவ் பண்ணி நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அடுத்தது மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 13 நாள். 13 நாளுமே டீட்டெயில்டாக சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் தான் 90% இருக்கும். எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கிற டேட் இன்னும் சொல்லலை, இந்த மே மந்த்து தான். ஸோ நேரில் போகிறப்ப நீங்கள் கேட்டுக்கோங்க. ஃபாஸ்ட் ஃபுட் ப்ரிப்பரேஷன் கோர்ஸுங்கிறனால அதனுடைய இமேஜஸ், அது ரிலேட்டடான இமேஜஸ் வந்து கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸில் வந்துட்டு நீங்கள் கற்றுக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களோட சுய தொழிலை எப்படி பண்ணலாங்கிறத முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வரப்போ தெளிவாயிட்டு தான் வெளியே வருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு யாருக்காவது லோனில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதை வாங்கி கொடுக்கறதுக்குண்டான ஹெல்ப்புமே mayiladuthurai-யில் ஆர்சிட்டியில் பண்ணி கொடுப்பாங்க. Thank you all.